நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் 2. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி மீரா கிருஷ்ணன் மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு தர போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேம்மா.
இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சு தர போறீங்க மேம்?
வரகு அரிசி வச்சு கூட்டாஞ்சோறு.
ம்
எல்லா காய்கறியும், என்ன காய்கறிலாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் போட்டு ஒரு கூட்டாஞ்சோறும், அதுக்கு சைட் டிஷ்ஷாக, அதுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம எப்போவுமே செய்வோம்.
ம்
அதே மாதிரி நல்ல பெரிய பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காயை வச்சு ஒரு துவையலும் அரைக்க போகிறோம். இது வந்து மல்டி துவையல்னு சொல்லிக்கலாம்.
ஓ
என்னென்னா சாதத்துக்கும் யூஸ் பண்ணலாம், சாதம் வெறும் பிசைஞ்சும் சாப்பிடலாம், மோர் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும், ஊறுகாய் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி எல்லா இதுக்கும் கலந்தா மாதிரி ஒரு துவையல் செய்ய போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம இந்த கூட்டாஞ்சோறுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து வறுத்து பொடிச்சு பண்ணக்கூடிய கூட்டாஞ்சோறு. அதுக்கு முதல்ல வறுக்க வேண்டிய விஷயத்த முதல்ல வறுத்துண்டுலாமா?
சரி.
குட்டி பாண்டி போட்டிருக்கேன், கொஞ்சமாக எண்ணெய், கடலைப்பருப்பு. இது வந்து நம்ம வறுத்து பொடிச்சு அந்த சாதம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போடுறேன்.
ஸோ கூட்டாஞ்சோறு அப்படின்னும் போதே நீங்கள் நிறையா பேசுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
தனியாவும் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓகே.
வெந்தயம், இது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம இதை ஆட் பண்ணிக்கணும். வரகரிசி மட்டும் கிடையாது, எல்லா அரிசிலையுமே பண்ணலாம், எல்லா மில்லட்ஸ்லையுமே பண்ணலாம்.
ஆ ம்
ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம என்னென்ன காய்கறி போடணும்னு நினைக்கிறோமோ எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது குட்டி குட்டி குட்டியாக நிறையா ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்குற ஒரு இது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து மிளகா பொடியோ இல்லை மிளகா கிள்ளியோ போடலை, இதையுமே நம்ம வந்து வறுத்து அரைச்சி கொட்டி நம்ம பண்ணுறதுனால இதனோட மனம் வந்து நம்ம வீட்டில் பண்ணும்போது 4 தெரு தள்ளி இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு வந்துடும். அவ்வளோ ஒரு நல்ல மனமாக இருக்கிற ஒரு விஷயம். இப்போ பாருங்கள், வறுக்கும் போதே அந்த வாசனை வர்றது.
ஆமாம். ம் ம்
ஸோ இந்த நேரத்தில் கொஞ்சம் கலர் மாறி இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ
அதில் காஞ்ச மிளகா, இல்லை காஞ்ச மிளகா நிறைய வேண்டாம்ப்பா, எனக்கு வந்து உடம்புக்கு ஆகலை, வயிறு சரியில்லை அப்படிலாம் தோணுச்சுன்னா மிளகு பாதி இது கொஞ்சமாக போட்டுன்னு பண்ணிக்கலாம்,
ம். நான் அதை கேட்க இருந்தேன், மிளகு இதில் சேர்க்கலாமா?
சேர்க்கலாம், நல்லது, நல்லா இருக்கும்.
ம்.
அது வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது, அதுவும் சேர்த்துக்கலாம்.
ம்.
பட் ஆனால் நம்ம இப்போ இன்றைக்கி வந்து நம்ம மிளகா வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். சரியா? ஸோ நம்ம ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன்.
ம்.
அதுக்கு நான் 1 2 4 5 6 8 மிளகா போட்டிருக்கேன்.
சரி.
சரியா? நல்லா வறுத்துருக்கோம் இல்லையா? நல்லா அப்படி திருப்பி இருக்குமா? இந்த நேரத்தில் கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அதை நான் வந்து இதே ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் தான் போடுறேன். 1 2. இதை நம்ம இறக்கி வச்சுட்டுறோம். கொஞ்சம் இதை ஆறட்டும்.
Okay ma'am.
அதுக்குள்ளே நம்ம அந்த நெல்லிக்காய் துவையலுக்கு அரைக்க வேண்டியது இருக்குது, அதை அரைச்சிக்கலாம். நெல்லிக்காயை அலம்பி கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கப் அதில் போடுறேன்.
ஓகே.
அதுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தேவையான அளவுக்கு இது பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஒரு எப்படியும் ஒரு 6-7 நெல்லிக்காய் இருக்கும் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 5 பச்சை மிளகாலேருந்து 6 பச்சை மிளகாய் நான் எடுத்துக்கிட்டேன். காரம் போடலாம்.
தாராளமாக போடலாம்ல மேம்?
தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காய பொடி. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம்.
ஸோ துவையலுக்கு நல்லா நெல்லிக்காய் எல்லாம் சேர்த்து அதனுடைய விதையெல்லாம் நீக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதோடு வந்துட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா தாராளமாகவே சேர்த்துக்கிட்டாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அதை வந்து அரைச்சிட்ருக்காங்க.
ஸோ இதை நல்லா அரைச்சிட்டோம்.
ம்.
இப்போ இதை வந்து நம்ம வதக்கணும், அவ்வளோதான். இது வதக்கிறதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. நம்ம ரொம்ப நாள் பட யூஸ் பண்ண போகிறோம்னா கொஞ்சோண்டு புளி போட்டு அரைச்சிக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது.
ஓகே.
நான் இப்போ புளி போட்டு யூஸ் பண்ணலை, அப்படியே தான் பண்ணியிருக்கேன். கடுகு,
ஸோ இவ்வளோ ஒர்க்குக்கு நடுவில் இந்த மருதாணி மட்டும் மிஸ் பண்ண மாட்டீங்கல்ல?
ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருதாணி வச்சுக்கிறது.
அது கையில் இருந்தாலே ஆக்சுவலாக இது வந்து கையில் இருக்கிறது நிறைய பெனிஃபிட்.
நீங்கள் சொல்லி.
லக்ஷ்மி நம்மக்கிட்டேயே வாசம் பண்ணுறது.
ம்.
ஒரு பெண் வந்து கையில் மருதாணி வைக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்டில் ஒன்று என்னன்னா, வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள், பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அவளுக்கே நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் அவளுக்கு பார்க்குற பார்வைகள்லேருந்து திருஷ்டியிலேருந்து விலகும்னு சொல்லுவாங்க. உடம்பு ஹீட் ஆகாது, ஹீட் தணிக்கும்.
ம். ம்.
இது வந்து சயின்டிஃபிக்காக. வேறு எதானா அவங்களுக்கு மாதாந்திர தொல்லெல்லாம் இருந்துச்சுன்னா இது இருக்கும்போது அவங்களுக்கு அந்த வயிறு வலி இதெல்லாம் வராது, அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதுக்காக பார்த்தா இந்த மருதாணி வந்து வைப்பாங்க. இது அழகும் கூட இல்லையா?
<laughs> கண்டிப்பா.
ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருதாணி வைக்கிறது. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சிருக்கேன் நான்.
ம்.
இது பாருங்க, இது நல்லா வதங்குது.
ம்.
கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரலுமே இது வதக்கணும்.
ம். ம்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க. நான் நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுறேன்னா அது வந்து இந்த மாதிரி ஊறுகாய்க்கு இந்த மாதிரி இதுக்கு தான் இருக்குமே தவிர மற்றதுக்கெலாம் நம்ம எண்ணெய்லாம் பட்ஜெட் போட்டு தான் நம்ம வீட்டில் வாங்குவோம். இப்போது நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த கலர் இருக்கு இல்லையா, கூட பச்சை மிளகாவும் க்ரீனு. இப்போ நான் வந்து இது கலர் மாற்றணும்னா கொஞ்சம் வேற மாதிரி கலர் வரணும்னா என்ன பண்ணுவேன், அன்றைக்கே தீரதா இருந்தால் இல்லை 2 நாளில் தீரதா இருந்தால் தக்காளி நல்லா கொஞ்சம் காய்வாட்டா, பழமும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிறது கூடையும் மிக்சியில் அரைக்கும் போது அதையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணிடுவேன். அப்போ அந்த காம்பினேஷனில் ஒரு மாதிரி லைட்டு ஆரஞ்சு மாதிரி வரும், அதுவுமே நல்லாயிருக்கும். இல்லை நம்ம வழக்கம் போல் நான் சொல்கிற மாதிரி ஆரஞ்சு பழம் இல்லை, அது தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நீர்க்க வரும்.
ஆ. ம்.
அதை மிக்ஸ் பண்ணுறதுனால நீர்க்க வரும். அது இல்லாமல் அந்த இது எப்படி திப்பி திப்பியாக வரும் அதே மாதிரி அதுவுமே அந்த அந்த இதோடது வந்து வாயில் இருக்கும். பட் ஆனால் அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த வதக்கலும். இப்போ பாருமா நல்லா சுருண்டு வருது.
சுருளை வந்துருச்சு. ம்.
ஸோ இந்த டைமில் இதை இறக்கிட்டா போதும். இது அப்படியே பாண்டியில் கொஞ்சம் நேரம் இந்த சூட்டில் இருக்கட்டும்.
ம்.
நம்ம அதுக்குள்ளே கூட்டாஞ்சோறு பண்ணிடலாமா?
ஓகேம்மா.
அதுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் பொடி பண்ணிக்க போகிறோம்.
ம். சரி.
ஸோ இதை மாற்றி வச்சுட்டு நான் குக்கர் வைக்க போகிறேன்.
ம்.
எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் நல்லா ஒரு கப்பு மாதிரி நிறையா எவ்வளோ வேணால் போடலாம், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டு நான் குட்டி குட்டியாக கொஞ்சம் பவுண்டும் பாதியமாக நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்தால் அந்த மாதிரி நறுக்கிக்கலாம்.
ம்
கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரலும் வதக்கிக்கணும்.
சரிங்க.
இதுவும் எல்லாத்துலேயுமே பண்ணலாம், வரகு மட்டும் கிடையாது, சாமையில் பண்ணலாம், எல்லா மில்லட்ஸுமே பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ கூட்டாஞ்சோறுக்கு ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் எண்ணெய் விட்டாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தாங்க. நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்காங்க. சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு இருக்காங்க.
இது பாருங்க, கண்ணாடி மாதிரி வதங்கிருச்சு.
ம்
இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், தக்காளி கொஞ்சம் முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இது வதங்கியிருக்கு. இப்போ ஒரு ஒரு காயாக நம்ம ஆட் பண்ணிகிட்டே வரலாம். ஒரு கேரட் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுட்டோம். அதே மாதிரி பீன்ஸு அதை போட்டுட்டேன். உருளைக்கிழங்கு ஸோ அதை போட்டுடலாம். கத்திரிக்காய் இதை வதக்கின பிறகு அப்புறமா மீதியை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஒரு திருப்பி திருப்பின்ட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம்
இதில் போடுற கத்திரிக்காய் எது வேணாலும் போடலாம்.
ம் சரிங்க.
இந்த எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம், குட்டி குட்டியாக வரும், இவ்வளோ தான் வரும்.
ஆமாம்.
அது அதுவாக இருந்ததுன்னா அப்படியே நாலாக கீரி கூட அதில் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ம் ம்
அதே கத்திரிக்காவும் அதே மாதிரி தான், எந்த கத்திரிக்காய் நம்ம பண்ணுறோமோ அதனுடைய ருசி அங்கே வரும்.
டேஸ்ட் மாறும். ம்
இதில் பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை ஊற வச்சுருக்கோம்.
இந்த வேர்க்கடலை அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
ம்.
இந்த விரதம் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து வெறும் வயிற்றில் 2 மிளகும் இந்த வேர்க்கடலையும் சாப்பிட்டோம்னா அன்றைக்கி பூரா பசிக்கவே பசிக்காது.
ம். அப்படியா?
ஆமாம், வயிறு நமக்கு அசிடி ஃபார்ம் ஆகிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கூடவே தேங்காய் உடச்சி அந்த தேங்காவையும் கட் பண்ணி கூடவே அதுவும் சேர்த்து மெல்லும்பொழுது கண்டிப்பாக வயிற்றில் அல்சர் அந்த மாதிரிலாம் எதனா இருந்தால் கூட சரியாக போயிடும்.
ஓ.
அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அன்றைக்கி பூரா நம்ம வந்து நல்லாவே வேலை பண்ணலாம்,
ஸோ உண்மையிலே இந்த டிப் நிறைய எல்லாருக்குமே யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துண்டுலாம்.
ம்.
இப்போது நல்லா அதோட எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு இந்த மசாலா.
ம்.
இப்போது நம்ம அரிசியை வந்து விறகு அரிசியை நல்லா அலம்பி ஊற வச்சு அலம்பி வச்சுருக்கோம். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். 1 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதில் இப்போது நம்ம 2.25 கப்பு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். இது இப்போது எல்லா காய்கறி மசாலா ப்ளஸ் எல்லாமே ஒன்றா ஆயிடுத்து.
ஓகே. ம்.
இப்போது தண்ணி 1 கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கணும். 1 கப்பு வந்து நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து 1 கப்பு இருக்கும். 1/4 கப்பு வந்து வெறும் தண்ணி கூட நம்ம இல்லை மொத்தமாக கரைச்சி வச்சுட்டு எல்லாமே அந்த தண்ணியை புளி தண்ணியை கூட நம்ம விட்டுக்கலாம்.
சரி.
இப்போ 1 கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். புளி, ஸோ புளி தண்ணி 1 கப்பு, இன்னும் ஒரு 1/4 கப்பு தண்ணி வந்து சாதாரண வாட்டரை விட்டுருக்கேன். நம்ம வெங்காயம் வதக்கும் போதே உப்பெல்லாம் போட்டுட்டோம், அதனால் அப்படியே மூட வேண்டியதுதான்.
ம்.
இந்த 3 விசில் வரணும். ஸ்டீம் போயிடுச்சுப்பா,
ம்.
திறக்கலாமா?
ஆ, ஓகேம்மா.
செம. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
நெய் போட்டுக்கலாம்.
இது ஆறுனா நல்லா கெட்டி ஆகிடும்.
ம். வாசனை தான் செம மேம்.
செம்மையாக இருக்குல்ல வாசனை.
ஆமாம்.
நம்ம சாப்பாடு தட்டில் போடும்போது கூட நெய் விடலாம்.
ம்.
இந்த சில பேருக்கு நெய் பிடிக்காது. செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு?
ஆமாம்.
எப்படி இருக்குது பார்க்கலாமா?
Okay ma'am, thank you ma'am.
நல்ல சூடு, பார்த்து சாப்பிடுங்க.
So இன்றைக்கி மீரா மேம் நமக்காக சூப்பராக ரெண்டு ரெசிபி சமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
செம்மையா
நல்லா புளிப்பு காரம்லாம் நான் கூட கேட்டேன் இவ்வளோ பச்சை மிளகாவான்னு.
கரெக்டாக இருக்குல்ல? இது இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் அந்த காரமே இருக்காதுப்பா, காரம் போயிடும்.
சூப்பராகவே இருக்கு. ம் ம் ரொம்ப நல்லா இருக்கு மேம்.
உப்பு கரெக்டாக இருக்கா?
எல்லாமே சரியாக இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம் சீசன் அப்போது.
இது சாதம் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
ம் ம்
சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அருமையாக இருக்கும்.
அற்புதமாக இருக்குது. ஸோ எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு மில்லட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் இவ்வளோ ஹெல்த்தியாக அண்ட் இதில் நான் இந்த வேர்க்கடலை எதிர்பார்க்கல.
நிறைய காய்கறி
ஸோ உண்மையிலே போட்ட காய்கறிகள் ஆகட்டும் எல்லாமே அருமையாக இருந்தது மேம். அண்ட் பர்டிகுலர்லி மசாலா ரொம்ப சூப்பராக இருந்தது.
நம்ம ஹோம்ல நம்மளே அப்பவே அந்த இன்ஸ்டண்ட்டாக தயார் பண்ணுறது இல்லையா, ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ம் ம் எஸ். ஸோ ஆஸ் யூஷுவல் இன்றைக்கும் அசத்திட்டீங்க. Thank you so much ma'am.
நன்றிம்மா.
வரகரிசி கூட்டாஞ்சோறு செய்யும் முறை. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, தனியா, வெந்தயம் சேர்த்து நன்கு வறுக்கவும். இதோடு கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் சேர்த்து தேங்காய் துருவலையும் சேர்த்து நன்கு வதக்கியதும் ஆற வைத்து மிக்சியில் அரைக்கவும். பிறகு குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம் சேர்த்து நன்கு வதக்கவும். இதோடு தக்காளி, தேவையான அளவு உப்பு, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். பிறகு பச்சை பட்டாணி, ஊற வைத்த வேர்க்கடலை சேர்த்து நன்கு வதக்கவும். பிறகு அரைத்த பொடியையும் சேர்த்து தண்ணீர் விட்டு வரகரிசி சேர்த்து புளிக்கரைச்சலையும் ஊற்றி 3 விசில் விட்டு பரிமாறினால் சுவையான வரகரிசி கூட்டாஞ்சோறு தயார். நெல்லிக்காய் துவையல் செய்யும் முறை. நறுக்கிய நெல்லிக்காயை மிக்சியில் எடுத்துக்கொள்ளவும். இதோடு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்சியில் அரைக்கவும். பிறகு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை சேர்த்து பொரிந்ததும் நெல்லிக்காய் துவையலையும் சேர்த்து நன்கு கிளறி பரிமாறினால் சுவையான நெல்லிக்காய் துவையல் தயார். ஓகே வியூவர்ஸ், மீரா மேம் இன்னைக்கு நமக்காக சூப்பராக ரெண்டு ரெசிபி சமைச்சு கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vaanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.